வணக்கம். நமது Annai Anbalayaa Trust முதியோர் பெண்கள் காப்பகம் சென்னை ராயப்பேட்டா டிடிகே ரோடில் இயங்கி வருகிறது. இங்குள்ள முதியோர்களை எவ்வாறு தேர்ந்தெடுப்போம் என்றால், இந்த மாதிரி முதியோர்களை தினந்தோறும் தெருவில் செல்லும்போது எதிர்ச்சியாக ஏதோ ஒரு இடத்துல தற்செயலாக பார்த்துருப்பீங்க. கை கால் உடைந்து அழுக்காக அலங்கோலமாக தெருவில் நின்று கையேந்தி நின்றிருக்கும் வயதான தாய்மார்களை அடையாளம் கண்டு நண்பர்களாகிய நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கும்போது நாங்கள் அங்கு நேரடியாக சென்று அவர்களை அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து ஜெனரல் மெமோ பெற்று நமது காப்பகத்திற்கு கொண்டு வந்து முதலில் முதலுதவி சிகிச்சை அளித்து பின்பு முடித்திருத்தல்களும் மற்றும் குளிப்பாட்டி சுத்தப்படுத்துகிறோம். அதன் பிறகு அவர்களுக்கு சத்தான உணவினை வழங்குகிறோம். நல்ல சுகாதாரமான சூழ்நிலையிலும் ஒரு நல்ல சூழலிலும் அவர்களை நன்கு பராமரித்து வருகிறோம். எங்கள் காப்பகத்தில் நீங்கள் செய்யும் சிறு சிறு நன்கொடை உதவிகளால் மாத்திரமே இது சாத்தியம்.